இன்றைக்கி முத்துவும் ஃபேட்மேன் ரவீந்தர் சாரும் பேசிகிட்டு இருக்காங்க லைவ்ல. அப்போ வந்து முத்துக்குமரன் வந்து மஞ்சரி பற்றி சொல்லிட்டு இருக்காரு. அவர் ரொம்ப ஹாப்பி, அவரோட பார்ட்னர் ரொம்ப ஹாப்பி, அதனால மஞ்சரி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது பயந்துக்கிட்டே இருந்துச்சு, அவர் ஏதாவது நினச்சிருவாரோன்னு பயமாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுக்கு அங்கே போனதுக்கப்புறம் அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாரு. அது எனக்கு போதும்டா, எனக்கு வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ மஞ்சரியோட பட்டு வந்து ஹாப்பி ஆகிட்டாங்க. நாங்களும் ரொம்ப ஹாப்பி மஞ்சரி, நல்லா விளையாண்டிங்க, கிரேஸ்ஃபுல்லாக எக்ஸிட் ஆகி போயிட்டீங்க. அதுக்கு அடுத்ததாக சொல்கிறாரு, தீபக் அண்ணன் வந்து கரண்ட்டு மாறினேன். தீபக் அண்ணன் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார், தீ தீபக் அண்ணனுக்கும் எனக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வெளியில் வேறு மாதிரி போயிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வேறு சொல்ல முடியாடா அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் வந்து ஃபேட்மேன் சார் கிட்ட சொல்கிறாங்க. உடனே ஃபேட்மேன் சார் சொல்கிறாரு, டேய் ஏற்கனவே அது ப்ராக்ரெசிவாகவே நல்லா வந்துச்சுடா, அதுக்கப்புறம் நீ வேறு அவர் போகிறப்ப இப்படி அழுதேன்னா அது எப்படி போகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேட்மேனும் சொல்கிறாரு. சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, தீபக் அண்ணா வந்துட்டு ஒரு டுவெண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ங்கிறது டூ டிகேட்ஸ் டூ டிகேட்ஸ்க்கு அப்புறமா வந்து அடுத்த ஜென்ரேஷனை பிடிக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபேட்மேன் சார் சொல்கிறாரு. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, இதை தான் சேது அண்ணன் சொன்னார், இந்த இருபத்தஞ்சு வருஷமாக நீங்கள் சேர்த்த க்ரௌடை விட அதிகமான க்ரௌடை இப்போ சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சேது அண்ணன் ஒரே வார்த்தையில் தீபக் அண்ணனை பற்றி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அப்புறம் என்னென்னா திரும்ப முத்துக்குமரனே சொல்கிறாங்க, தீபக் அண்ணன் வந்துட்டு முதல்ல நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, இப்போ எல்லாருக்கும் தீபக் அண்ணனை பிடிக்குது, தீபக் அண்ணன் நல்லா விளையாண்டுட்டு போயிருக்காரு, எனக்கு அது சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரை பற்றியும் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா சொல்கிறாரு, எனக்கு எங்கள் அம்மாவை எங்கேயாச்சும் கூப்பிட்டு போகணும், ஒரு வாட்டி கூட நான் ஃப்ளைட்டில் ஏற்றினதில்லை, வெளியே போனதுக்கப்புறம் முதல்ல எங்கள் அம்மாவை நான் ஃப்ளைட்டில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே வர்ஷினி சொல்கிறாங்க, ஏய் நீ அம்மா ஃப்ளைட்டில் ஏற்றினா எங்கேயாவது நல்லா வெயிட்டாக கூப்பிட்டு போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே முத்துக்குமரனே சொல்கிறாரு, ஆமாம் மலேசியா கூப்பிட்டு போகணும்னு நினைக்கிறேன், இடையில ஒரு வாட்டி திருச்சி டு சென்னை கூப்பிட்டு போயிடலான்னு எவ்வளோ ட்ரை பண்ணேன், பட் முடியல. அம்மானா அம்மா தான், அம்மாங்கிறது எங்கள் அம்மா தான் என்னோட ரொம்ப ஃபேமஸ் ஆவாங்கன்னு நினைக்கிறேன், கடைசியில் எங்கள் அம்மாவுக்கு மேனேஜராக இருக்க வேண்டியதான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறார். எங்கள் அம்மானா எங்கள் அம்மாவோட இன்னசென்ஸ் தான் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. இதே மாதிரி அப்டேட் செஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.